மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜீவா வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. நீங்கள் தனி கொடுத்தனோம் போக சொன்னீங்களா இல்லையா, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ஜீவா வந்து கத்திக்கிட்டு இருக்கிறப்ப, மாப்பிள்ளை நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க, உங்களுக்கே தெரியும் மாயா வந்து எப்படி வளர்ந்த பொண்ணுன்னு, உங்களாலேயே வந்து சமாளிக்கிறது கஷ்டம், இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் மாயாவுக்கு சுற்றுச்சூழல்னால உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தேன். எப்படி நான் வந்து பிறந்த வீட்டில் மாயா பத்திரமா பார்த்துக்கிட்டானோ அதே மாதிரி புகுந்த வீட்டில் நீங்கள் எல்லோரும் வந்து பத்திரமா மாயாவை பார்த்துக்கணும், நம்மெல்லாம் ஒரே சொந்தம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எதுக்கு தனித்தனியாக தனி கொடுத்தனம்லாம் பேசணும் தான் நான் ரேணுகா தேவி கிட்ட சாவி கொடுக்கும்போது நீங்களும் கூட இருந்து மாயாவை பார்த்துக்கங்க அப்படின்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது எப்படி தனி கொடுத்தனமா ஆகும்? ஆமாம் ஜீவா, அவங்க அப்படி தான் சொன்னாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் அம்மா ஸ்தானத்துலேருந்து சொல்லியிருக்கீங்க, அது எங்களுக்கு புரியாமலாம் இல்லைன்னு மதுமிதா அந்த பிரச்சனையை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு தானே பேசியிருக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு எப்படி பேச முடியும்? நான் பேசினா நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு ரேணுகா கிட்ட நான் பேசிக்கிட்டேன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேச்சுவார்த்தை பண்ணுறதுல எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கே தெரியுது இல்லைம்மா நீங்கள் பண்ணது தப்புன்னு. அப்பன்னு பார்த்து அகிலாண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. சரி சரி, ஆக வேண்டிய காரியம்லாம் நடக்கட்டும், மாப்பிள்ளை கோவப்படாதீங்க உட்காருங்கன்னு மாயாவை பார்த்தோன்னு வந்து அப்படியே தலைகீழாக வந்து ஜீவா வந்து மாறிட்டாங்க. இவ்வளோ நேரம் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்ச ஜீவா வந்து மாயாவை பார்த்தோன்னு கியூட்டா அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லையே மாப்பிள்ளை வந்து மாயாவை பார்த்தோன்னே அப்படியே வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. மாயா வந்து ஸ்டேஜில் ஏறி உட்காடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி கௌதம் வந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து எனக்கு மாயா ரொம்ப வந்து பிடிக்கும், மாயா வந்து என்னோட தங்கச்சின்னு நான் நினச்சதே இல்லை, என்னோட பொண்ணுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ என்னை விட்டு மாயா வந்து போக போகிறான்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவளோட கல்யாணத்தை கிராண்டாக வந்து பண்ணணும்னு நினச்சேன், எல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஆனால் இப்போ என்னை விட்டு போக போகிறான்னு நினச்சா எனக்கு வேதனையாக இருக்கேங்கிற மாதிரி மனசு உடஞ்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஜீவா வந்து தாலியை வாங்கி அப்படியே மாயா கழுத்தில் வந்து சூப்பராக வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சோகமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷம், நீங்கள் என்னத்துக்கு அழுவுறீங்க? பாத்தியா இந்த குடும்பமே வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுது, அதெல்லாம் கொஞ்சம் கூட தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே வந்து என் நண்பன் மாட்டுக்கும் இந்த கல்யாணத்தை சூப்பராக வந்து நடத்துகிறாங்க. ஆனால் மாயா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, ரெண்டு பேரும் வந்து சூப்பராக அன்பு பாசம் ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுருக்காங்க. இது எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என் ஃப்ரெண்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான், அவனை பார்த்து எனக்கு கண்ணீர் வருதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷ் இது எல்லாத்தையும் அபர்ணாட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் அழுவாதடா, நான் மாயாவை என் பொண்ணாக தானே நினச்சிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி இருந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து மதுமிதா வந்து பார்த்துட்றாங்க. தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா அப்பாடா நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காம ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. உண்மையிலே வந்து இவர் வந்து மாயாவுக்கு அண்ணன் கிடையாது, உண்மையிலே அப்பா ஸ்தானத்துலேருந்து நல்லபடியாக வந்து மாயா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இதுலேருந்தே தெரிய வருதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க. சகுந்தலா வந்து அப்பாடா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சாச்சு, மாயாக்கும் நம்ம ஜீவாக்கும் கல்யாணம் வந்து நடந்துருச்சு, இனிமேட்டு பிரச்சனை இருக்காது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சகுந்தலா வந்து சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க.